Kadhaikalam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது அனைத்து கதைகளையும் தொகுத்து வழங்கியிருக்காரு. அவருடைய பெயர் தமிழ்நேசன். இதனை கலைவாணி வெளியீடு வெளியீடு பண்ணியிருக்காங்க, பிரசுரம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து கொண்டு, முக்கியமாக thenkatchi ko swaminathan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்குவோம். இன்று ஒரு தகவல். தலைப்பு உயர்வோம். ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சிடறாருன்னு வச்சுங்க. உடனே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. அவர் சொல்லுவார், எனக்கு இந்த இன்டர்பர்சனல் ஸ்கில் ரொம்ப அதிகம் சார். சக ஊழியர்கள்கிட்ட ரொம்ப சுமூகமாக நடந்துக்குவேன். என் கூட வேலை பார்க்குற ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அந்த சமயத்தில் அவர் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சிடுவேன் சார் அப்படிம்பார். நான் அவர்கிட்ட சமீபத்தில் அப்படி ஏதாவது செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டேன். செஞ்சிருக்கேன் சார். போன வாரம் புதன்கிழமை ஆஃபீஸில் என் பக்கத்து சீட்டுக்காரருக்கு வயிற்று வலி. உடனே நான் மெடிக்கல் லீவு போட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னா பார்த்துங்களேன் அப்படின்னாரு. என்ன உறவுகளே, நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காயத்ரி இளையராஜா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.